எனக்கு நான் வந்து மதுரை பெரிய ஆஸ்பத்திரியில் என் பிள்ளைய ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தது. ஒரு த ஒரு தகப்பனுக்கே ஒரு தாய் சொன்னா தேவை கர்ப்பமாக இருக்கிறதுக்கே தெரியும், இல்லை தெரியாது. அந்த பிள்ளைய பிரிஞ்சு இருக்கும் போது எவ்வளோ பெரிய கொடுமை. தலைவணி வச்சு படுக்கிறதுல ஆப்ரேஷன் பண்ணி எடுத்ததுனால தலைவணி வச்சு படுக்கிறது, தலைவலி வரும். எனக்கு முன்னாடி தெரியாது. கர்ப்பப்பை ஆப்ரேஷன் பண்ண உடனே தெரியும் இந்த விஷயமே. அதனால தான் எனக்கு முன்னாடியே தலைவலி வந்தது. என் மயமாக இருந்து நான் தலைவாணி வச்சு படுத்தேன். அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. ஆசைக்கு கூட தலைவாணி வச்சு படுத்தா கூட தலைவலி வந்துடும். அதனால தலைவாணி வச்சு படுக்கிறதே இல்லை. எல்லாம் மத்தியானம் நான் சாப்பிடல, நேற்று நைட்டு சாப்பிடல, நல்லா நைட் சாப்பிடல, பட்னி. தெய்வமே ராக்காமே தாயே, அழகான தாயே, தீபஞ்சம தாயே, உலகத்தில் எல்லா தாயே, எல்லா தெய்வங்களும் காப்பாற்றுங்க.